ஹலோ ஃபேஸ், அனைவரும் வணக்கம். இப்போ நம்ம போகிறது ஆன்மாவை நடுங்க வைக்கும் ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாநிலத்தில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான் இது. அந்த நகரம் முழுவதும் ஒரே பரபரப்பாக இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டு. அங்கே ஹோட்டல்லாம் ஏராளமாக இருக்கு. அதில் ஒரு முக்கியமான ஹோட்டல் தான் மும்தாஜ். மும்தாஜ் வச்சிருக்கிற ஒரு ஹோட்டல். அவங்களுக்கு வயது 45. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த கடை ரொம்பவே பாப்புலர் அங்க. அதுவும் மாட்டிறைச்சி அதிகமாக விற்பனை செய்யக்கூடிய ஒரு கடை. என்ன காரணம்னா அது குறைந்த விலை, ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. அஜய்ன்ற ஒரு இளைஞன், அவனுக்கு பயங்கர ஒரு பசி. இப்பதான் அந்த பகுதியில கமகமன்னு பயங்கர வாசனை வருது. இப்பதான் பக்கத்துல ஏதோ ஹோட்டல் இருக்கு அப்படின்னு பாக்குறான். அங்க மும்தாஜ்ன்ற ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா வரான். உள்ளார போய் உட்கார்றான். அந்த கடையில மாட்டு இறைச்சி தான் ரொம்ப ஃபேமஸ். பீஃப் தான் அதிகமாக விற்கப்படுது. குறைந்த விலையில அதிகமாக விற்கப்படுறதால அங்க கூட்டம் குவிஞ்சிருக்கும். இப்ப அஜயும் அந்த ஹோட்டலுக்குள்ள போறான். இப்ப இறைச்சி ஆர்டர் பண்றான், சாப்பிட்றான். அந்த இறைச்சி சாப்பிட்றான். அந்த இறைச்சி செம சுவையா இருக்கு. இப்ப அதை ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுருக்கிறான். ஆனாலும் கறி கொஞ்சம் கடினமாக இருக்கு. இப்போ அதில் ஒரு எலும்பு துண்டு அவன் பல்லில் சிக்குது, பயங்கர கடினமாக இருக்கு. இப்போ அவனுக்கு ஒன்றுமே புரியல. இப்போ அந்த எலும்பு துண்டை வெளில வந்து எடுக்கிறான். அப்போதான் அவனுக்கு பயங்கர ஒரு அதிர்ச்சி. அது என்னன்னா, அது பார்க்கறதுக்கு மனித எலும்பு மாதிரியே இருக்கு, கைவிரல் மாதிரியே இருக்கு. இப்போ அவனுக்கு ஒன்றுமே புரியல. அது ஒரு நிமிஷம் பார்த்துட்டே இருக்கான். அவனுடைய உடல் கொஞ்சம் கொஞ்சமாக நடுங்க ஆரம்பிக்குது. ஆடு மாடுக்கெல்லாம் இந்த மாதிரி எலும்பு கிடையாது. இந்த பத்திரமா ஒரு பேப்பர்ல மடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கிறான். அவன் அதுக்கு பிறகு சாப்பிடல, எந்திரிச்சு பில்லை கட்டுறான். பில்லை கட்டிட்டு நேரா அவன் ரூமுக்கு வரான். அவனுக்கு தூக்கமே வரல. இப்ப அஜயோட ஃப்ரெண்டு, பள்ளிக்கால ஃப்ரெண்டு மாலினி மருத்துவம் படிக்கிறாங்க. இப்ப மாலினிக்கு ஃபோன் பண்றான். இது போல என்னிடம் ஒரு எலும்பு துண்டு இருக்கு, அது எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் சந்தேகமாவே இருக்கு, நீ என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்றியா அப்படின்னு அவன் கேட்கறான். அவளும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறான். மறுநாள் அந்த எலும்பு துண்டை அவள்கிட்ட கொடுக்குறான். அவளும் பரிசோதனை பண்ணி சாயந்தரம் சொல்றான் அப்படின்னு அவ சொல்றான். இப்ப மணி 6 மணி ஆகுது. அது வரலையும் அவன் அதுக்காக காத்திருக்கிறான். ஏன்னா அந்த பரிசோதனை வந்தா என்ன மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னு அவனை எதிர்பார்த்து அதிர்ச்சியோட காத்துட்டு இருக்கான். இப்ப சாயந்தரம் 6 மணிக்கு போன் வருது. அவன் போன் ஆன்சர் பண்றான். அப்பதான் மாலினி சொல்றா, அஜய் நீங்க சொன்னது உண்மைதான், அது ஒரு மனித எலும்பு தான் அப்படின்னு அவ சொல்றா. இதை கேட்டு ஒரு நிமிஷம் உறைஞ்சு நிற்கிறான். இப்ப அவனுக்கு எதுவுமே புரியல. மாலினி என்ன சொல்றானா, இதுக்கு பிறகு நீ தாமதிக்காத, உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன் போ அப்படின்னு அவ சொல்றா. இப்ப சரி அப்படின்னு அவனும் நேரா போலீஸ் ஸ்டேஷன் போறான். இப்ப இன்ஸ்பெக்டர் மாலிக் உட்கார்ந்துருக்காரு. அவரிடம் விவரத்தை சொல்றான். சார், நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது போல நான் ஒரு கடையில போய் சாப்பிட்டேன். அந்த கறி கொஞ்சம் கடினமா இருந்தது. அது என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா அதுல இருந்து நான் ஒரு எலும்பு துண்டு எடுத்தேன். அந்த எலும்பு துண்டை சோதனை பண்ணி பார்த்தேன். அப்பதான் அது மனித எலும்புன்னு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு. அஜய் உடனடியா அந்த கடைக்கு போகணும் வாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துல அஜய் கொஞ்சம் கூட அவசரப்படாத, வெளியில யாருக்கும் இது தெரிய வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி அப்படின்னு போலீசார் அனைவரும் திரண்டு உடனடியா மும்தாஜோட ஹோட்டலுக்கு போயிட்டு நிக்கிறாங்க. மும்தாஜோட கடைக்கு முன்னாடி போலீஸ் வந்து நின்றதை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில் உறைஞ்சு போறான். எதுக்காக இங்க போலீஸ் வருது? அவளுக்கு ஒண்ணுமே புரியல. இப்பதான் போலீசார் இறங்கி வந்து, அம்மா நீங்க பதட்டப்படாதீங்க, ஒரு சின்ன சந்தேகம், அதாவது உங்க கடையில உள்ள கறிகள்லாம் நாங்க செக் பண்ணோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுக்கு எதுவும் புரியல. சரி அப்படின்னு அவங்களும் ஒதுங்கி நிக்கிறாங்க. இப்ப அவங்க கடையில உள்ள கறிகள் எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து பாக்கெட் பண்றாங்க.
பாக்கெட் பண்ணி அவங்க பரிசோதனைக்காக எடுத்துட்டு போறாங்க. இப்ப அந்த கடையை தற்போது சீல் வந்து வைக்கிறாங்க. அதாவது இந்த கடையை நான் சொல்ற வரலையும் ஓப்பன் பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடறான். இப்ப மும்தாஜுக்கு எதுவுமே புரியல. ஏன்னா அவருடைய குடும்பம் வறுமையில இருக்கு, அவருடைய கணவர் இறந்துட்டாரு. இப்ப மும்தாஜ் மட்டும் தான் அந்த கடையை வச்சு நடத்திட்டு இருக்கா. வேற வழி இல்லாம அந்த ஒரு கடை தான் அவளுக்கு கை கொடுத்திருந்தது. அதை குறைவான விலையில கறி வாங்குறா. அவனுக்கு ஒருத்தன் குறைவான விலையில சப்ளை பண்றான். இப்ப அவ பலமுறை அந்த கறி ஏதோ வாடை வருது, ஒரு மாதிரியா இருக்கு. ஆனாலும் மும்தாஜ் அந்த அளவுக்கு மசாலா கலந்து வாடையை மொத்தமா மாத்திடுவா. அந்த மசாலா வாடை அந்த ஏரியா முழுவதும் கமகமக்கும். அதனாலேயே அந்த கடை அந்த நகரம் முழுவதும் ஃபேமஸா இருக்கு. இப்ப கொஞ்ச நாள் ஆகுது. இப்ப அவளுக்கு எதுவும் புரியல, அதிர்ச்சியில உறைஞ்சு போறா. இப்ப அன்னைக்கு இரவாவது. இப்ப மாலிக் அவருடைய அறையில உட்காந்துருக்காரு, கம்ப்யூட்டர்ல ஏதோ தேடிட்டு இருக்காரு. அப்ப இந்த மாசம் மட்டும் 15 விதவைகள் காண போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், விடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டே அவர் வந்து உட்கார்ந்திருக்காரு. இந்த இடத்துல தான் மும்தாஜ் ஹோட்டல்ல இருந்து கறி எடுத்துட்டு போனாங்க பாத்தியா, அந்த ரிசல்ட் வந்துருக்கு. இப்ப அவங்க வந்த பிறகு, சார் இது உண்மையிலேயே மனிதங்களோட எச்சம் தான், மனித கறி தான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு மாலிக் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாரு. அஜய், இது வந்து உண்மைதான், இப்போ உடனடியா மும்தாஜிட்ட போய் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த நகரம் முழுவதும் பயங்கர பரபரப்பா இருக்கு. மும்தாஜோட கடையில ஏதோ பிரச்சனை இருக்கு, இந்த கடையில பழைய கறியை விற்கிறாங்களா, அதனாலதான் கடையை சாத்திட்டாங்க அப்படின்னு பல விதங்கள்ல புரளி கிளம்பிட்டு இருக்கு. இது இப்ப மும்தாஜ் மனதை ரொம்ப பாதிக்குது. மும்தாஜோ ரொம்ப வருத்தப்பட்டு போய் உட்கார்ந்துருக்கா. இப்ப அவருடைய மகன் சொல்றான், அம்மா அழாதம்மா, எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப திரும்பவும் போலீஸ் அவங்க வீட்டுக்கு வராங்க. போலீஸ் வந்த பிறகு மும்தாஜ் பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆவரா. இப்பதான் அவங்க சொல்றாங்க, அம்மா அதிர்ச்சி ஆகாதீங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்கன்னு சொல்லிட்டு உங்க கடையில விற்கிறது எல்லாமே மனித இறைச்சி, மனித உறுப்புகள் தான் அனைத்துமே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நிலைமை எடுத்து சொல்றாங்க. அவளுடைய ஆன்மாவே நடுங்குது, கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிக்குது. அப்பதான் அவர் சொல்றாரு, அம்மா இது உங்க மேல தவறு இல்ல, நீங்க குற்றவாளி இல்ல, உங்க பேர்ல தவறு இல்ல, இதுல வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, யாருமா உங்களுக்கு கறி சப்ளை பண்றா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இப்பதான் அவங்க சொல்றாங்க, நான் இதுக்கு முன்னாடி அதிக விலை கொடுத்து தான் கறி வாங்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒருத்தர் என் கடைக்கு ஒரு வேலை வருவாரு, அவர் வந்துட்டு மலிவான விலையில கறி இருக்கு, ஒரு கிலோ 30 ரூபா தான் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதுவும் நாங்க பதப்படுத்தப்பட்ட கறி அப்படின்னு சொன்னாரு. நாங்க 500 மாடு 1000 மாடு மாதிரி வெட்டி பதப்படுத்தி அதுல இருந்து கொண்டு வரோம் அப்படின்னு அவர் சொன்னாரு. இதனாலே நான் அவர்கிட்ட வாங்கினேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு போலீசாரே உடஞ்சு போறாங்க. ஏன்னா அப்போதைக்கு ஒரு கிலோ கறி 100 ரூபாய்க்கு வித்தது, எப்படி 30 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. சரி, நீங்க சொல்றதா இருக்கட்டுமா, இப்ப நம்ம இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும், எங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும், அதாவது இங்க என்ன நடக்குதுன்னு நாங்க வந்து கண்காணிப்போம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எதுவுமே தெரியாத மாதிரி திரும்பவும் நீங்க கடையை ஓப்பன் பண்ணுங்க, திரும்பவும் அவங்க வந்து வருவாங்க, அப்ப நாங்க அவங்களை கேட்ச் பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப மும்தாஜும் சரின்னு சொல்றாங்க. மறுநாள் வழக்கம் போல கடை திறக்கப்படுது. ஆனா அன்னைக்கு மாட்டிறைச்சி இல்ல, ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் மட்டும்தான் அவங்க வந்து அன்னைக்கு விற்பனை பண்றாங்க. இப்ப இன்ஸ்பெக்டர் மாலிக் சொல்றாரு, இந்த நகரம் முழுவதும் சிசிடிவி கேமரா பொருத்துங்க, இங்க மேலே என்ன நடக்குது அப்படின்றத உடனடியாக நம்ம கண்டுபிடிக்கணும், ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது, இதுல ஏதோ பயங்கரமான மர்மம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப மும்தாஜும் அன்னைக்கு கடையை ஓப்பன் பண்ணிருக்காங்க. அந்த கடையில யாருமே வரல. அதுக்கு என்ன காரணம்னா கடை பேர் கெட்டுருச்சுன்றதால அங்க யாருமே வராம இருக்கிறாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இப்போ ஒருத்தர் ரெண்டு பேரு அங்க வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல அந்த கருப்பு வேணும் அங்க வருது. அந்த வேன்ல ஒரு பாக்கெட் ஃபுல்லா கறி இருக்கு. அந்த கறியை கொண்டு வந்து மும்தாஜிடம் கொடுக்குறான். இப்ப மும்தாஜும் வாங்கி உள்ள வைக்கிறா. இப்ப எல்லாமே சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. இப்ப அடுத்தது அந்த வேன் எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னு அந்த வேன் முழுவதும் கண்காணிக்கிறாங்க. அது அந்த நகரத்தை விட்டு வெளியில வந்து போகுது. இப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. உடனடியா அந்த கறியை பறிமுதல் செஞ்சு ஆய்வு பண்றாங்க. இப்ப மனித இறைச்சி தான் உறுதி செய்யப்படுது. உடனடியா அந்த வேனை பிடிக்க சொல்றாங்க. அடுத்தனுடைய அந்த வேனை பிடிக்கிறாங்க. அந்த வேன்ல 2 பேரை பிடிக்கிறாங்க. ஐயா, நாங்க எந்த தவறுமே செய்யல, என்னை ஏன் பிடிக்கிறீங்க அப்படின்னு அவர் வந்து கதறாரு. போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்கள்ட்ட கொஞ்சம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. இப்ப அவங்கள்ட்ட துருவி துருவி விசாரிக்கிறாங்க. இந்த கறி எங்கேருந்து எடுத்து வரீங்க என்னன்ட்டு எல்லாமே கேட்டிருக்காங்க. அவங்களும் அந்த ஊரோட ஒதுக்குப்புறமா ஒரு பெரிய ஒரு ஃபேக்டரி இருக்கு, அந்த ஃபேக்டரியில் தான் நாங்கள் வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு இப்ப நேரா மாலிக்கும் கான்ஸ்டபிளும் அந்த ஃபேக்டரிக்கு மப்டியில் போறாங்க. மப்டியில் போயிட்டு எங்களுக்கு 500 கிலோ கறி வேணும் அப்படின்னு அவங்க ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ எத்தனை கிலோ வேணாலும் உங்களுக்கு கறி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள போறான். இப்போ உடனே கிடைக்காது, 4 நாள் வெயிட் பண்ணா உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. சரி அப்படின்னு அவங்க பில்லு கட்டுறாங்க. அதே போல தற்போது ஒரு 5 கிலோ வேணும்னு சொல்றாங்க. அந்த கறி எடுக்க உள்ள போறாரு. அதுக்கு அடுத்த நிமிஷமே அந்த இடமே வெடித்து சிதறுது. இதை பார்த்துட்டு மாலிக்கும் அவனோட கான்ஸ்டபிளும் அந்து போறாங்க. நம்மளுடைய விஷயம் வெளியில கசிஞ்சிருக்கு, அதனால தான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும், இப்போ பாம்பு வச்சு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்காத அளவுக்கு தகர்த்துட்டாங்க அப்படின்னும், இதுக்கு பின்னாடி யாரோ முக்கியமான புள்ளி இருக்கு, உடனடியாக நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்குறாங்க. 4-5 பேர் எல்லாமே தப்பிச்சு ஓடிட்டாங்க. அந்த கறியிலேருந்து எச்சங்களை இருந்து எடுக்கிறாங்க, அதிலிருந்து டெஸ்ட் பண்றாங்க. இப்போ அந்த கடை ஓனர் யாருன்னு பார்க்குறாங்க. அந்த கடை ஓனர் வாசிம்னு ஒருத்தன். இப்போ அவனை பிடிச்சி துருவி விசாரிக்கிறாங்க. இப்பதான் பல அதிர்ச்சியான தகவல் வெளிவருது. அவன் சொல்ல சொல்ல போலீசார் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்னன்னா, சுடுகாட்டு வர பிணங்கள்லாம் அவன் எடுத்து தனியா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றான்றதை அவன் சொல்ல சொல்ல போலீசார் நெஞ்சம் பதறுது. தோள்களை உரிச்சிட்டு கறியை மட்டும் பார்சல் பண்ணி அனுப்பிடுவான் அப்படின்னு அவன் சொல்றான். இப்ப யாரையுமே நான் உயிரோட கொன்னதில்லை, இது மாதிரி ஒரு நாளைக்கு 4-5 பணம் வரும், அப்படி வரும்போது அதை நான் சுத்தம் பண்ணி விற்பனைக்கு அனுப்பிட்டுருவேன், இப்படிதான் எங்களோட பொழப்பு ஓடுதுன்னு சொல்றான். இப்போ இதை கேட்டு ஒரு நிமிஷம் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. இப்போ அவனை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறாங்க. ஓகே, நம்மள இந்த வீடியோ பிரச்சனைக்கிறேன். மீண்டும் இடத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.